ஒருவர் உயிரிழந்த பின்பு அந்த உடலை உறவினர்கள் சம்மதத்தின்படி சடங்குகள் செய்யப்பட்டு புதைக்கப்படுகிறது அல்லது எரிக்கப்படுகிறது. அதுவே பெருநகரங்களில் உடல்கள் எரியூட்டப்படுவதே அதிகம் என்பதால் மின் மயானங்கள் உருவாக்கப்பட்டு அவை பயன்பாட்டிலும் இருந்து வருகின்றன. அவ்வாறு சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் மட்டும் மொத்தம் 192 மயானங்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் 88 மயானங்கள் 25 ஆண்டுகளுக்கு முன்பே அமைக்கப்பட்டவையாகும். மரக்கட்டைகளை வைத்து அதன் மீது உடலை வைத்து எரிக்கப்பட்டு வந்ததைத் தொடர்ந்து மின்சாரத்தால் எரியூட்டப்படும் அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. ஆனாலும் மின் மயானங்களில் எரியூட்டப்படுவதால் காற்று மாசடைந்து வருவதாகவும் துர்நாற்றம் வீசுவதாகவும் மயானத்தை சுற்றிலும் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதே நேரம் இந்த முறையால் மின்சார செலவும் எக்கச்சக்கமாக எகிரியது. நவீன மின்தகன மேடைகளை இயக்க வேண்டுமென்றால் உயரழுத்த மின்சாரம் தேவைப்படும். சடலங்கள் வந்தாலும் வராவிட்டாலும் நாள்தோறும் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை தகன மேடையை குறிப்பிட்ட அளவு வரை வெப்பநிலையில் வைத்தாக வேண்டும். மேலும் ஒரு உடல் எரிக்கப்படுவதென்றால் அது மயானத்திற்கு கொண்டு வரப்படுவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பாகவே தகன மேடையை தயார்படுத்த வேண்டும். சடலம் வந்த பிறகு அதனை எரிப்பதற்கு 2 மணி நேரம் தேவைப்படுகிறது. ஆக ஒரு உடலை எரியூட்டுவதற்கு 4 முதல் 5 மணி நேரம் வரை உயரழுத்த மின்சாரம் தேவைப்படுகிறது. போதாக்குறைக்கு மழை, புயல் வந்துவிட்டால் மின்சாரம் தடைபடலாம். மரக்கட்டைகளும் மழையில் நனைந்துவிடும். இதனால் சடலத்தை எரிக்கவும் முடியாமல், எரித்தால் சாம்பலும் அதிகமாகி பராமரிக்கவும் முடியாமல் மயான ஊழியர்கள் அதிகமாகவே சிரமமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் இவ்வாறான பிரச்சனைகளை தவிர்க்கும் விதமாக சென்னை மாநகராட்சி தற்போது LPG தகன மேடையை உருவாக்கி வருகிறது. எரிவாயு சிலிண்டரை பயன்படுத்தி உடலை எரிப்பதால் மின்சார செலவும் குறைவு, சாம்பலும் குறைவு, துர்நாற்றம், காற்று மாசுபாடு மிக குறைவு. இதன் மூலம் ஒரு உடலை வெறும் 45 நிமிடத்திலேயே எரித்து விடலாம். அதேபோல எரித்து முடித்த பின்பு 1 கிலோ அளவில்தான் சாம்பல் கிடைக்கும். மேலும் சடலம் எப்போது மயானத்தை அடைகிறதோ அப்போது இந்த தகன மேடையை இயக்கினால் போதுமானது. இந்த முறையின் மூலம் ஒரு உடலை எரிப்பதற்கு ஒரு வணிக சிலிண்டரே தேவைப்படும். 1600 ரூபாய் கொண்ட சிலிண்டரானது கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் இலவசமாகவே வழங்கப்படுகிறது. எப்படியாயினும் LPG மூலம் சடலங்களை எரிப்பதன் மூலமாக வேலை பளு, மின்சார செலவு, மாசுபாடு என அனைத்துமே குறைகிறது என்பதால் இந்த முறையை அனைத்து மின் மயானங்களிலும் அமல்படுத்த சென்னை மாநகராட்சி முடிவெடுத்துள்ளது.
அதன்படி தற்போது சென்னை மாநகராட்சியின் கீழ் 4, 5, 9, 10 மற்றும் 13 ஆகிய மண்டலங்களில் LPG மூலம் எரியூட்டும் முறைக்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த முறை விரைவில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மின் மயானங்களில் செயல்படுத்தப்பட உள்ளது.
சென்னையில் உள்ள மயானங்களில் சடலங்களை எரிக்கும் போது வெளிப்படும் துர்நாற்றம், கரும்புகை மற்றும் செலவினங்களை குறைக்க சென்னை மாநகராட்சி 10 கோடி ரூபாய் செலவில் LPG தகன மேடை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் 192 மின் மயானங்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மின் மயானங்களில் மனிதனுடைய உடலை எரிக்கும் போது வெளியாகும் கரும்புகை துர்நாற்றத்தினால் காற்று மாசு ஏற்படுகிறது. இதை தடுக்கும் வகையில் சென்னை மாநகராட்சி இத்திட்டத்தை கொண்டு வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரண்குமாருடன் செய்தியாளர் சுரேஷ்.